வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆஹ் ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம் இல்லையா? அதுக்கு நம்ம வந்து பழைய ஏற்பாட்டுல நம்ம வந்து என்ன காரணம் அப்படின்னு நம்ம நிறைய வாட்டி தேடி இருப்போம், தியானிச்சிருப்போம். ஆனா அதுக்கு ஆன்சர் எங்க தெரியுமா இருக்கு? புதிய ஏற்பாட்டுல இருக்கு. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எபிரேயர் பதினொன்னுன்றது வந்து இந்நேரம் நிறைய பேர் கெஸ் பண்ணிருப்பீங்க. அதுலயுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் வந்து யோசிக்காம ஓகே கர்த்தர் கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி பலியிட்டாருன்னு சொன்னீங்க இல்லையா? ஆனா அவர் வந்து யோசிச்சிருக்காரு, நல்லா யோசிச்சிருக்காரு. என்ன யோசிச்சாரு அப்படின்னா, தேவன் வந்து ஈசாக்கை வச்சுதானே வந்து நம்மளோட சந்ததியை பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்கள் அளவுக்கு ஈசாக்கை வச்சுதான் நான் உன்னோட சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? அந்த ஒரு விஷயத்த அவர் நல்லாவே யோசிச்சு பார்த்தாரு. அந்த விஷயத்த யோசிச்சு பார்த்து அவர் அதை ஆணித்தரமா அதை விசுவாசிச்சாரு. நம்ம சொல்றோம் இல்லையா, கடுகளவு விசுவாசம் இருக்கணும்னு. அதாவது என்னன்னா, கடுகளவு கூட விசுவாசம் இல்லாம இருக்கக்கூடாது. அதுதான் ஆக்சுவலா வந்து அதோட சீக்ரெட். அவர் கடுகளவு கூட விசுவாசம் இல்லாம அவர் வந்து ஐயோ இவனை ஈசாக்கா பலியிட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு ஒரு துளி கூட அவர் வந்து பயப்படவே இல்லை. தேவன் சொல்லியிருக்காரு, ஈசாக்கா வச்சுதான் உன்னோட சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்ற வந்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு.
பெருக பண்ணுவேன்.
அந்த வாக்குத்தத்தை அவர் வந்து முழுமையா நம்பினார். அந்த அளவுக்கு விசுவாசம் பழைய ஏற்பாட்டு காலத்துல வாழ்ந்த எந்த ஒரு மனிதர்கள் மத்தியிலும் காணப்படல. அதனாலதான் வந்து ஆஹ் ஆபிரகாம் வந்து விசுவாசத்தின் தந்தை அப்படின்னு ஆஹ் அழைக்கப்பட்டாரு. ஓகே, அதுலயே அந்த எபிரேயர் ப பதினோராம் அதிகாரத்திலேயே நீங்க அதை வாசிக்கும் போது இன்னொரு ஒரு காரியமும் அதுல இருக்கும். அதை குறித்தும் அவர் வந்து ரொம்பவே விசுவாசமா இருந்தார். என்ன அப்படின்னா, ஈசாக்க நம் நம்ம பலியிட்டாலும் அவன் இறந்து போனாலும் அவனுக்கு திருப்பியும் உயிர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேவன் வல்லவர் அப்படின்றத அவர் வந்து ஆணித்தரமா விசுவாசிச்சார். இந்த ரெண்டு விசுவாசம் தான் அவர் வந்து கொஞ்சம் கூட வந்து தயங்காம அவனை வந்து பலியிடுறதுக்கு மோரியா மலைக்கு கொண்டு போனாரு. பலியிடுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு போனாரு தவிர ஆட்டுக்குட்டியை எடுத்துட்டு போகல. ஆஹ் ஈசாக்கு ஈசாக்கு கேட்கும் போது கூட அவர் சொல்லியிருப்பாரு, பலியிடுக்கு தேவை பலியிடுறதுக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை வந்து தேவன் பார்த்து கொள்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட வந்து அவரு அவர் ஒரு அவரோட வார்த்தையில கூட வந்து அவர் விசுவாசத்தை விட்டு விலகல.
அதுவும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
நம்ம அநேக பேர் நம்ம வந்து ஜெபிக்கும் போது விசுவாசமா ஜெபிக்கிறோம். ஆனா நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில நம்மளோட ஆக்ஷன்ஸ், நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, விசுவாசமா பேசுறது இல்ல, ஒரு விசுவாசமே இல்லாம ஒரு நம்பிக்கை இல்லாம நம்ம பேசுறோம். அந்த விசுவாசம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து கிரியையில காமிக்க மாட்டேங்கிறோம், நம்மளோட செயல்ல காமிக்க மாட்டேங்கிறோம்.
கிரியையில காமிக்கணும். அந்த கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது அப்படின்றதுக்கான அந்த ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஆபிரகாம சொல்லலாம்.
ஆபிரகாம்
அவர் வந்து கிரியையில காமிச்சாரு,
கிரியையில காமிச்சாரு, அவருடைய வார்த்தை அவரோட பேச்சுலயும் காமிச்சாரு. எந்த ஒரு டைம்லயும் வந்து அவரு விசுவாசம் இல்லாத ஒரு வார்த்தை அவர் வாயில இருந்து வரல.
வார்த்தை விடல. இது நீங்க சொல்லும் போது எனக்கு இன்னொன்னு தோணுச்சு. சாராளுடைய கர்ப்பம் செத்து போன நிலைமையில அந்த அளவுக்கு ஒரு மலட்டு தன்மையில தான் வந்து அவங்க.